Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. சங்கீதம் 34:10. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் தாவீது இதை மேற்கோள் காட்டி எழுதுகிறான். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும் அப்படி என்றால், சிங்கங்கள் தன்னுடைய குட்டிகளை பசியினாலே அது வருந்த விடாதது போல தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தனக்கும் வேண்டிய ஆகாரத்தை அது ஒரு நாளும் பசியோடே வைத்திராதபடிக்கு பூரணமாக திருப்தியடைய செய்கிறதான ஒரு நல்ல ஒரு மிருகம் அது. அது கூட சில நேரங்களிலே பசியினாலே பட்டினியாக இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த நாளிலே தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை தேடுகிறீர்கள், ஆனால் கண்டடையத்தக்க சமயத்திலே அவரை நாம் கண்டடைய வேண்டும். தேடத்தக்க சமயத்திலே அவரை நாம் தேட வேண்டும். இதே சங்கீதக்காரன் சொல்கிறான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயிலிருக்கும் என்று சொல்லுகிறான். கர்த்தர் தன்னோட கூட இருக்கிறார் என்பதை அவன் நம்புகிறான். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்பதையும் அவன் நம்புகிறான். ஆகவே கர்த்தரை தேடுகிறதான உங்கள் வாழ்க்கையிலே தேவனிடத்திலிருந்து நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை தேவன் உங்களுக்கு செய்கிறதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீங்கள் வேதத்தை ஆராய்ந்து பார்த்தால் கர்த்தரை பின்பற்றினவர்களும் கர்த்தரை பின்பற்றாதவர்களுக்கும் அநேக வித்தியாசங்கள் உண்டு. கர்த்தரை தேடுகிறவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை தேவன் விலக்கி காக்கிறவராயிருக்கிறார். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேதம் தெளிவாய் பதிவிடுகிறது. ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் இருக்கிற நிலையிலே எந்த சூழ்நிலையிலே இருந்தாலும் நீங்கள் கர்த்தரை தேடுகிற பொழுது உங்களுக்குரிய எல்லா ஆசீர்வாத நன்மைகளையும் தேவன் உங்கள் பேரிலே அவர் கட்டளையிட போதுமானவராயிருக்கிறார். விசுவாசத்தினாலே அவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் நிச்சயமாக பல மடங்கு நன்மைகளையும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தேவன் உங்கள் வாழ்விலே அவர் கட்டளையிட்டு உங்களுக்கு இன்னும் அவர் போதுமான தேவனாயிருந்து உங்களோட கூட இருந்து அவர் வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற சில நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே வந்து பலிக்கும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் உணர்த்துகிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் உங்கள் வாழ்விலே இன்றைய தினம் முதற்கொண்டு அது உங்கள் வாழ்விலே கிரியை செய்யும், வந்து சேரும், நடக்கும் என்பதை கர்த்தருடைய ஆவியானவர் உணர்த்துகிறார். ஆகவே நீங்கள் தேவனை தேடுங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்விலே ஆசீர்வாத நன்மைகளை நீங்கள் சுதந்தரிப்பீர்கள். God bless you.